ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் முத்தம்பாளையமில் இந்த வீடு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இதை ஃபுல்லாகவே ஆக்குபை பண்ணி வீடு எடுத்திருக்காங்க இந்த ஹவுஸோட ஏஜ் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் ஆகுது டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குது ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க டபுள் பெட்ரூம் வீடு இது கபோர்டு கோக்கோடு அவைலபிளாக இருக்குது ஹாலில் பார்த்தோம்னா நல்ல பெரிய டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க டைனிங் அண்ட் கிச்சன் ஏரியா மாடுலர் கிச்சன் எடுத்துருக்காங்க நார்த் ஃபேஸிங் சைட் இது அண்ட் நார்த் ஃபேஸிங்கில் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க டிடிசிபி அப்ரூவ்டு லேண்ட் அது இந்த வீடு பார்த்தோம்னா இப்போ ரெடி டு ஆக்குபைக்கு அவைலபிளாக இருக்குது இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோலாகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் Thank you viewers.